ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நம்ம வந்து இன்றைக்கு ஒரு பச்சை பசுமை நிறைந்த ஒரு அழகான இயற்கையான இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லனி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மாத்தளைக்கு போகிற வழியில தான் இந்த வீடியோ எடுத்தேன். இது வந்து மாத்தளையில் இருக்குது. இந்த இடம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும் மலையும் மலை சார்ந்த இடமும் தான். இப்போ நீங்கள் ரெண்டும் சேர்ந்து இருக்கிற ஒரு வியூவை தான் பார்க்குறீங்க. இங்கே வந்து இலங்கையில் வந்து எந்த காலப்பகுதியை பார்த்தாலும் இந்த இடம் வந்து இப்படி பச்சை பசுமை நிறைந்த இடமா தான் இருக்கும். இங்கே வந்து விவசாய நிலங்கள்லாம் வந்து சூப்பராகவே இருக்குது. எப்போவுமே இந்த இடம் எந்த காலத்தில் பார்த்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து மழை வீழ்ச்சி அதிகமாக காணப்படுறதால நீர் பற்றாக்குறை எதுவுமே இல்லை. நீர் வளங்கள் ரொம்ப அதிகமாக வந்து இங்கே இருக்குது. அதனால தான் இங்கே இலகுவாக விவசாயங்களை செய்ய முடியுது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து அதிகமான குளிரும் இல்லை, அதிகமான வெயிலும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி ஒரு அழகான கிளைமேட் தான். ஓகே, இந்த வீடியோவை முடிச்சு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, பாய் பாய்.